மாதவிடா வருது. மாதவிடா வர நேரத்துல குரான் தொடக்கூடாது, ஆஹ் எதையும் அதான் யாசின் தொடக்கூடாது இப்படிலாம் சொல்றாங்க.
ம்
ஆனா இப்போ கணவர் படிக்கிறாரு, குரான் ஓதுறாருன்னா நம்ம பக்கத்துல உட்கார்ந்துருக்குறோம், செய்யறோம், அது தப்பா இல்ல சரியா?
சரி சரி. அதாவது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாயை பற்றி உலக மதங்களிலெல்லாம் எந்த மாதிரி நம்பிக்கை இருக்கிறதோ அது அனைத்தையும் இஸ்லாம் வந்து தகர்க்கிறது. என்ன மாதிரி நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால், பெண்கள் இந்த மாதவிடாய் வந்துருச்சுன்னு சொன்னா அவங்க வீட்டில் சமைக்க விட மாட்டாங்க. பல மதங்கள்லையும் பல சமுதாயங்கள்லையும் இது இன்றைக்கு நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அது மாதிரி புழக்கடையில் ஓரமாக அவங்கள என்ன செய்வாங்க, அந்த நாட்களில் ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்கள அவங்க சாப்பிட்ட தட்டு தீட்டு, அவங்க உட்கார்ந்த பாய் தீட்டுன்னு சொல்லி எல்லாத்தையுமே தீட்டு என்று கருதி விடுவார்கள். வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டார்கள். இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து மாதவிடாய் வந்த பெண்களை வந்து நடத்தி வந்தார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிட்டாங்க, அது அனைத்தையும் தகர்த்தார்கள். இது தவறு, இது இயற்கையாக வரக்கூடிய ஒரு விஷயம், இதுக்காக வேண்டி அவங்கள ஒதுக்கி வைக்க கூடாது என்று சொல்லி மாதவிடாய்க்காரங்க என்ன செய்யக்கூடாது என்று ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன ரெண்டு விஷயம்? மாதவிடாய் நேரடியா சொன்னது ரெண்டு, மறைமுகமா ஒரு ரெண்டு வரும். நேரடியா சொன்ன ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டா, மாதவிடாய் டைம்ல குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது, அது அவங்களுக்கு உரிய ஒரு தடை. தாம்பத்தியம் நடத்தக்கூடாது. அதே நேரத்தில் மற்ற கணவன் மனைவி சேர்ந்து ஒரே படுக்கையில படுப்பு, அதெல்லாம் தப்பு கிடையாது. அவங்கள தொடுவது அதெல்லாம் தப்பு கிடையாது. குடும்ப வாழ்க்கையில மட்டும் ஈடுபடுவது மட்டும் தடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து அவங்க மாதவிடாய் நேரத்தில் தொழுவக்கூடாது, தொழுகை மட்டும் கூடாது. ஐந்து வேளை தொழுகிறோம் இல்லையா, அந்த தொழுகை வந்து அவங்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் கிடையாது. அந்த தொழுகையை பின்னாடி செய்யணுமானா பின்னாடி செய்ய வேண்டியது கிடையாது. மாதவிடாய் நேரத்தில் ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் ஒரு ஒரு வாரம் தொழுகை விட்டுட்டீங்கன்னு வைங்க, அந்த தொழுகையை மறுபடி பின்னாடி செய்யணுமானா அது செய்ய தேவை கிடையாது. அடுத்து என்னன்னு கேட்டா, நோன்பு பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் நேரங்கள்ல நோன்பு விட்டுடணும், ஆனா அதை வந்து பின்னாடி செய்யணும். மாதவிடாயினால ஒரு மூணு நோன்பு அஞ்சு நோன்பு விட்டுருச்சுன்னு வைங்க, இந்த நோன்புகளை வந்து அடுத்தடுத்த மாதங்கள்ல என்ன செய்யணும்? இப்ப ரமலான் மாசம்னா ஒரு மாசம் தொடர்ச்சியா நோன்பு வைக்கும் பொழுது ஒரு வாரமோ அஞ்சு நாளோ உடல் கூரை பொறுத்து மாறுபடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரியா இருக்காது. சிலருக்கு மூணு நாள் தான் மாதவிடாய் இருக்கும், சிலருக்கு அஞ்சு நாள் இருக்கும், சிலருக்கு ஏழு நாள் இருக்கும். அவரவர்களுக்கு எது வழக்கமா இருக்கிறதோ அந்த கணக்கில் அந்த நோன்பை விட்டு விட்டு அடுத்தடுத்த மாதங்கள்ல என்ன செய்யணும், அந்த நோன்பை வச்சு தொழுகையே வைக்கக்கூடாது. ரமலான் அந்த மாதவிடாய் நாள்ல விட்ட தொழுகையை திருப்பி தொழக்கூடாது. மாதவிடாய் நாள்ல விட்ட நோன்பா என்ன செஞ்சோம்னா என்ன செய்யணும், அதை வந்து செஞ்சுக்கிறணும், பின்னாடி வச்சுக்கிறணும். இது போக பள்ளி வாசலுக்குள்ள மாதவிடாய் நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இதுதான் மார்க்கத்தில் நமக்கு இடப்பட்டிருக்கக்கூடிய தடை. குர்ஆன் ஓதுறதை பொறுத்த வரைக்கும் ஏதாவது தடை இருக்காண்டா கிடையாது. குரான் ஓதுவதை பொறுத்த வரைக்கும் மாதவிடாயா இருந்தாலும் சரி, குளிப்பு கடமையா இருந்தாலும் சரி, ஒழு இல்லாம இருந்தாலும் சரி, எந்த மாதிரி நம்ம இருந்தாலும் குரானை தொடலாம், குரானை ஓதலாம். அதுக்கு மார்க்கத்தில் எந்த தடை தடை அல்லாஹ் தானே தடுக்கணும். அல்லாஹ் எங்கேயாவது குரான்ல மாதவிடாய் நேரத்தில் குரானை ஓதாதீர்கள் சொல்லியிருக்கிறானா? இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதவிடாய் நேரத்தில் குரானை ஓதாதீங்க தொடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களா? அவங்களும் சொல்லல. அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் தடுக்காத நம்ம எப்படி தடுக்கிறது? இதை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இந்த குரானை சில பேர் என்ன செய்வாங்கன்னா, குரானை ஓதலாம் தொடத்தான் கூடாதும்பாங்க. என்ன செய்யக்கூடாதான்? குரானை ஓதலாமா, மனப்படமா அல்ஹம்துலில்லாஹ் ஓதலாமா, தொடக்கூடாது, பேப்பரை தொடக்கூடாது அப்படிம்பாங்க. இதுலயே அவங்களுடைய மடமை நமக்கு தெரிகிறது. ஏன்னு கேட்டா குரான் வந்து தொடுற மாதிரியா அருளப்பட்டுச்சு? குரான் பேப்பர்ல வந்துச்சுன்னா குரான் வந்து ஒரு புஸ்தகத்தை எழுதி கொண்டாந்து ஜிப்ரீல் கொடுத்துட்டு போனாங்களா? இல்ல. அல்ல ஒரு நாளைக்கு ஒரு பேப்பரா கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்களா? இல்ல. குரான் எப்படி வருது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, அவங்க ஓதி காட்டுறாங்க, ரசூலுல்லாஹ் மனப்பாடம் பண்ணிக்கிறாங்க. அப்ப எப்படி ஓதுதால தான் வருது. குரான் என்ன மாதிரி வருகிறது? குரான் வந்தது ஓது ஓதுவதாகத்தான் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்துச்சே தவிர வரி வடிவமாக வரவில்லை, ஒளி வடிவமாகத்தான் வந்தது. இந்த வரி வடிவம் இருக்கிற எழுத்து வடிவம், எழுத்து வடிவத்தில் குரான் வரவே இல்லை. எப்படி வந்துச்சு? ஒளி வடிவமாகத்தான் குரான் வந்து வந்தது. வானவர் வந்து ஓதி காட்டுகிறார், நபிகள் நாயகம் உள்ளத்துல பதிந்து விடுகிறது, அவர்கள் சஹாபாக்கள் ஓதி காட்டுகிறார்கள், அவங்க மனப்பாடம் பண்ணி கொள்கிறார்கள். பாதுகாப்பதற்காக வேண்டி பின்னாடி எழுதி கொண்டார்கள். எழுதுவது நம்ம செய்து கொண்ட ஏற்பாடு. எழுத்து வடிவில் குரான் வரவே இல்லை. தில்க ஆயாத்தும் நல்லா சொல்லி காட்டுறான். போய் சுதூர் இல்லதீன ஊத்துல் இல்ம, கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்களின் உள்ளங்களிலே இந்த வசனங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன நல்லா சொல்லி காட்டுறான். குரான் வந்து எங்க பாதுகாக்கப்படுது? மனிதர்களுடைய உள்ளங்களில் தான் குரான் பாதுகாக்கப்படுது என்று குரானே சொல்கிறது. அதனால குரான் வந்து ஒளி பேப்பராக வரலன்னு சொன்னா இதை தொடாதுன்னு எப்படி சொல்றது? பேப்பரா வந்தா தானங்க தொடாதுன்னு சொல்ல முடியும். எழுத்த வரவே இல்லையே. நான் பேசுகிறேன், இதை தொட முடியுமா உங்களால? பேசுவதை எப்படி தொடுவீங்க? நான் எழுதின பேப்பரா இருந்தா தொட்டுருவீங்க. என் பேச்சை தொடுங்க பாப்பான்னா உங்களால தொட முடியுமா யாருக்காச்சும்? அல்ல நீங்க பேசுற பேச்சை யாராவது தொட்டுருவாங்களா? அப்ப குரான் வந்து தொடக்கூடிய விதத்தில் அருளப்படவே இல்லை என்பதை விளங்காமல் இவங்க குரானை தொடக்கூடாது என்று அறியாமையினால சொல்லுகிறார்கள். குரானை இன்னும் சொல்ல போன இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்த மாதவிடாய் வந்த நேரத்தில், குளிப்பு கடமையான நேரத்தில் அவங்களுக்கு தொழுக முடியாது. வேற அந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு நல்ல காரியம் செய்யலாமே, இந்த குரான் ஓதலான்னு போது அதெல்லாம் செய்யாத. அப்ப என்ன பண்றாங்க? அப்ப குமுதம் வாங்கிட்டு வா, அப்ப ஆனந்த விடம் வாங்கிட்டு வா. இது இந்த இவங்களா போட்ட சட்டத்தின் காரணமாக குரானத்தை படிக்க கூடாதுல, அப்ப பாவத்தை படிப்போம் நிறைய அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைகளையும் கப்சாக்களையும் படிக்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால குரானை ஓதுவதில் எந்த ஒரு நேரத்திலையும் நம்ம வந்து தடை கிடையாது. எல்லா நேரங்களையும் நீங்கள் குரானை ஓதுங்க, குரானோட தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். தமிழாக்கத்தையும் படிக்கலாம், அரபியும் படிக்கலாம், மொழிபெயர்ப்பையும் படிக்கலாம், அது தொடலாம். அதுக்கு எந்த விதமான தடையும் மார்க்கத்தில் குரான் ஹதீஸ்ல தடுக்கப்பட்டது கிடையாது. இது சம்பந்தமா உங்களுக்கு ஆதாரத்தோட என்னென்ன ஹதீசுகள் வந்திருக்கிறதுன்னு தெரிந்து கொள்ள விரும்பினீர்களே ஆனால் ஒரு அஞ்சல் அட்டை போட்டு, ஏற்கனவே சொன்னபடி முப்பது அரண்மனைக்காரத்திற்கு போட்டீங்கன்னா பிரிண்ட் அவுட்டாவே இதுக்குரிய காரணங்களும் உங்களுக்கு தருவோம். யார்கிட்ட வேணாலும் காட்டி நீங்க விளக்கம் கேட்டுக்கொள்ளலாம்.